அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் ஸோ முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்ப்போம். ஸோ சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா இருக்கும். சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியிலேருந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. செலக்டட் சில டாபிக்ஸ், சில லெசன்ஸ்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இப்போ சேர சோழ பாண்டியர்களை பற்றி அதில் கொடுத்துருப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக பார்த்தோம் அப்படின்னா pc எக்ஸாமுக்கான ஃப்ரீ ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஸோ 11/8லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுலேருந்து 3 டேஸ் வரைக்கும் தான் அட்மிஷன், அதுக்கப்புறம் அட்மிஷன் கிடையாது. ஸோ அது வரைக்கும் எவ்வளோ பேர் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் கிளாஸ் அலோவ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அலோவ் பண்ண மாட்டோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா online test batch, free online test batch வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது வந்து 1000 நம்பருக்கு மட்டும் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த இமேஜை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்க்ரீன் ஸ்டேட்டஸ் வச்சு 8489002300 அப்படி நம்பருக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அனுப்பிச்சவங்கள இன்னும் சில பேர் ஆட் பண்ணாமல் இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களை என்ன பண்ணிவிடுவாங்க, ஆட் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், மெசபடோமியா நாகரிகம். ஸோ மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா உலகிலே மிக பழமையான நாகரிகம். இது பார்த்தோம்னா கிமு 6500 ஆண்டுகள் முற்பட்டது. ஸோ கேட்பாங்க உலகிலே பழமையான நாகரிகம். இப்போ நாகரிகம் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தோம்னா ஆற்றங்கரையில் தான் உருவாயிருக்கு. ஏன் அப்படின்னா ஆற்றங்கரையில் தான் செழிப்பான வண்டல் மண் காணப்பட்டுச்சு. அங்கே வந்து போக்குவரத்துக்கும் அந்த ஆறு அப்படிங்கிறது மிகவும் பயன்பட்டுச்சு. அப்போ ஒவ்வொரு நாகரிகத்துக்கும் ஒரு ஆறு, முக்கியமான ஆறு இருக்குது, அதை படிக்கணும் நமக்கு முக்கியமாக. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா எகிப்து நாகரிகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தது பார்த்தோம்னா நைல் நதி. ஸோ எகிப்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நைல் நதி நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க? எகிப்து நதியை நைல் நதி, எகிப்தை நைல் நதி நன்கொடை அப்படின்னு சொன்னது யார்? ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு நல்ல கேள்வி, இந்த கேள்வியெலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே போல் பார்த்தோம்னா சீன நாகரிகத்துக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது மஞ்சளாறு. ஓகேவா? அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு சிந்து. ஓகே தானே? சரி, ரைட்டு. மெசபடோமியா அப்படிங்கிறது சுமேரியர் காலம். இந்த சுமேரியர் காலத்தில் தான் என்ன உருவானுச்சு அப்படின்னா எழுத்து முறை உருவாக்கப்பட்டிருக்கும். யார் வந்து யாருடைய காலத்தில் எழுத்து முறை உருவாக்கப்பட்டது அப்படின்னா சுமேரியர் காலம். அதே போல் வந்து காகிதத்தை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தோம்னா சீனர்கள். ஓகேவா? ஸோ நம்மு அப்படிங்கிற என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜிகாரட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்கள், இளங்கோவடிகளை பற்றிய தகவல்கள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இளங்கோவடிகளும் கிட்டத்தட்ட ஒரு அரசர் தான். ஓகேவா? இப்போ யாருடைய அண்ணனா தம்பியா? யாரோட அண்ணன் தம்பி? சேரன் செங்குட்டுவன். ஓகேவா? இவரும் அரசராக வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த அரச போட்டியில் பங்கு பெற்றிருக்காப்புல. வேறு அரசராகலாம் அப்புறம் என்ன ஆகிட்டாப்புல, புலவராகிட்டாப்புல. ஓகேவா? ஸோ சேரன் செங்குட்டுவன் தம்பி, கரெக்டு. சீவக சிந்தாமணி இயற்றியது யார்?
திருத்தக்கத்தேவர்.
சீவக சிந்தாமணி இயற்றியது யார் பார்த்தோம் அப்படின்னா திருத்தக்க தேவர். அப்போ இது தப்பு. சேரல் இரும்பொறை இவருடைய தந்தை அப்படிங்கிறது தவறானது. ஓகேவா? சரியானது பார்த்தோம்னா சேரன் செங்குட்டுவனின் தம்பி. இளங்கோவடிகள் இயற்றினது என்னென்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்தை இயற்றினது என்னென்னு பார்த்தோம்னா இளங்கோவடிகள். ஸோ சிலப்பதிகாரம் காண்டங்கள் உண்டா? எத்தனை காண்டங்கள்? 3 காண்டங்களா 6 காண்டங்களா? என்னென்ன காண்டம்? புகார், வஞ்சி, மதுரை. ஓகேவா? அது ரொம்ப முக்கியமானது. காதைகள் 30 காதைகள்.
30 காது.
சும்மா தமிழில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் ஆதி மனிதன் முதலில் பழகிய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாய் தான் என்ன பண்ணிருக்காங்க, ஃபஸ்ட்டு பழகிருக்காங்க. ஸோ குதிரையோட பயன்பாடு அவங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது என்ன இல்லை, தெளிவான தகவல் டேட்டா இல்லை. நாயை தான் என்ன பண்ணிருக்காங்க, வண்டி மாதிரியும் பயன்படுத்திருக்காங்க. முதலில் பழகிய விலங்கு. அதே போல் முதலில் தெரிந்து கொண்ட உலோகம் என்னன்னு பார்த்தோம்னா தாமிரம், செம்பு, தாமிரம். அது ரொம்ப முக்கியமானது. கேட்பாங்க, என்ன கேட்பாங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்கள் வந்து இரும்பின் பயன்பாட்டை அறிந்திருந்தனரா இல்லையா? இல்லை, அறிந்தில்லை. தங்கம் தெரிஞ்சிருக்கு. என்ன தெரிஞ்சிருக்கு? தங்கம் தெரிஞ்சிருக்கு, இரும்பு தெரியல. ஓகேவா? ஸோ இப்படி தான் கேள்வி கேட்பாங்க. நம்ம வந்து நிறையா படிச்சுட்டு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா 2 கூற்றை கொடுத்துருவாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தினர் இரும்பின் பயன்பாட்டினை அறியவில்லை, சிந்து சமவெளி நாகரிகத்தினர் தங்கத்திலான ஆபரணங்கள் அணிந்திருந்தனர் அப்படின்னா அணிந்திருந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ நினச்சி பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம், அதான் மெசொப்பொட்டேமியா நாகரிகம் அப்படிங்கிறது கிமு 6500, இப்போ ஒரு 2000, 8500 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்காங்க, இரும்பை உருக்கி ஊற்றிருக்காங்க. நடனமாடும் பெண் மாது சிலை என்ன பண்ணிருக்காங்க, மொகஞ்சதாரோலேருந்து எடுத்திருக்காங்க. அப்போ ஒரு இரும்பை மெல்ட்டு பண்ணணும்னா எவ்வளோ டெம்பரேச்சரில் ஹீட் பண்ணணும், அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட என்ன இருந்திருக்கு, தொழில்நுட்பங்கள் இருந்திருக்கு. என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? அந்தளவுக்கு யோசிச்சிருக்காங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள், பர்சஹோம் அப்படிங்கிறது என்னது, அது எங்கே நிலவிய இடம்? ஸோ காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு தான் என்னது, பர்சகோம். அடுத்து பாருங்க, இறந்தவர், இது ரொம்ப முக்கியமானது. இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகை கொண்டு மூடியதால் கீழ்கண்டவாறு அது அழைக்கப்படுகிறது. பெருங்கற்காலம். பெரிய பெரிய கற்களை என்ன பண்ணாங்க, மூடியிருக்காங்க. ஸோ முன்னெல்லாம் பார்த்தோம்னா ஆதி காலத்தில் இறந்துட்டாங்களா தூக்கி கொண்டு என்ன பண்ணுவாங்க, காட்டில் வீசிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆரம்பித்தாங்க, இதே மாதிரி மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் முதுமக்கள் தாலிலாம் கேள்விப்பட்டிருப்போம். முதுமக்கள் தாலி எங்கே எடுத்தாங்கன்னா ஆதிச்சநல்லூர். அடுத்த கேள்வி பாருங்கள், முத்து குளிப்புக்கு புகழ் பெற்றது எது? பாண்டியர்கள். ஓகேவா? இப்போ பாருங்கள், சேரர்கள் அப்படிங்கிறது என்ன முடைத்து சிறப்பு என்னது? சேரர்கள் வேலம் உடைத்து. வேலம் அப்படின்னா என்ன? வேலம், இந்த வேலமா இல்லை இந்த வேலமா? சரி, ரைட்டு. சோழர்கள் சோறுடைத்து, பாண்டியர்கள் முத்துடைத்து. ஓகேவா? அதே போல் பார்த்தோம் அப்படின்னா சேரர்களுக்கு என்ன பூ? பூ. சேரர்களுக்கு பனம்பூ. பனம்பூ. சும்மா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க, சிம்பிளான கேள்வி கேட்பாங்க. சோழர்களுக்கு வெரி குட் அத்திப்பூ. அவங்க அந்த பூவை சூடியிருப்பாங்க. இப்போ இந்த பூ சூடி வராங்கன்னா தெரிஞ்சு அது தெரிஞ்சு இல்லைன்னா அது இவங்க சேரர்கள் சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டியர்கள் வேப்பம்பூ. வேப்பம்பூ பார்த்துருக்கீங்களா? அடுத்தது பார்த்தோம்னா சின்னங்கள். பார்த்தோம்னா சின்னங்கள், சேரர்களுக்கு வில்லம்பு, சோழர்களுடைய சின்னம் புலி, பாண்டியர்கள் மீன். இரண்டு மீன்கள் இல்லை ஒரு மீன்கள் வரும். ஓகேவா? அடுத்தது பார்த்தோம்னா தலைநகரம். ஸோ இந்த டேட்டா எங்கே இருக்குது? இப்போ இதுமாதிரி ஒரு டேப்லர் காலம் எங்கே இருக்குது? சிக்ஸ்த்து புக்கில் ஒரு டேப்லர் காலம் இருக்குது, அதை படித்து வச்சுருங்க. ஓகேவா? இப்போ சேரர்களின் தலைநகரம் வஞ்சி அஞ்சு. ஓகே. சோழர்களின் தலைநகரம் புகார். புகார் அல்லது பூம்புகார். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை, கொற்கை. அடுத்து வேற என்ன இருக்கு? வணிக துறைமுகம். அப்போ இவங்களுக்கு என்ன தேவைப்பட்டிருக்கு? துறைமுகம் தேவைப்பட்டிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? ஸோ சேரர்களுடைய துறைமுகம் முசிறி. Very good. அடுத்தது சோழருடைய துறைமுகம், பாண்டியர்கள் துறைமுகம். இப்போ மதுரை வராதா தலைநகர்? சரி, ரைட். சரி, இதெல்லாம் படித்து வச்சுங்க. அடுத்து பாருங்கள், இது ஒரு சூப்பரான கேள்வி. இது பாருங்கள், அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது என்று ஹரப்பாவை பற்றி முதல் சான்று அளித்தவர் யார்? சார்லஸ். சார்லஸ் யார் சொல்லுங்க? வேற யாராச்சும் மாற்றி சொல்றது வாய்ப்பு இருக்கா?
ஸோ இதில் பார்த்தோம்னா சார்லஸ் மேசன். நல்ல ஒரு கேள்வி பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லோத்தல் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகத்தின் மான்செஸ்டர் அப்படின்னு அழைக்கப்படுறது. கேட்பாங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தின் மான்செஸ்டர் அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா அங்கே தான் வந்து பருத்தி சம்மந்தமான அந்த நெசவு தொழில் அதிகமாக நடைபெற்றுச்சு. ஸோ லோத்தல் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா குஜராத்தில். ஆனால் இந்த கேள்வி பார்த்தோம்னா எந்த ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா சபர்மதி ஆற்றங்கரை. ஸோ சபர்மதியை ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. சபர்மதி அப்படிங்கிறது குஜராத்தில். காந்தியடிகள் எங்கே பிறந்தார்?
அங்கிருந்து ஆசிரமத்துல இருந்து
காந்தியடிகள் எங்கே பிறந்தார்? போர்பந்தர் எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. அந்த குஜராத்லாம் என்னமோ ஆரம்பிக்கப்பட்டது. சபர்மதி ஆசிரமும் எங்கே இருக்குது? குஜராத்தில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ லோத்தல், குஜராத்து, சபர்மதி, காந்தியடிகள், போர்பந்தர் இப்படி ஞாபகம் வச்சுட்டா மறக்காமல் இருக்காது, கன்ஃபியூஸ் ஆகாது. அடுத்தது பாருங்கள், சிந்து வெளியில் கட்டடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பயன்படுத்தப்பட்டது என்னங்க? இல்லை, இதில் ஆப்ஷனே ஆறே கொடுக்கவே இல்லையே. 1 2 3 4.
சரி சார், 5 வரைக்கும் கரெக்ட்.
சரி, ரைட்டு. வலுவானவை கரெக்டு, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியது, நெருப்பக்கூடிய தாங்கிறது தவறானது.
நெருப்பை கூட தாங்கும்.
பார்த்தோம் அப்படின்னா
சி.
ஆறுதல் இல்லை, அதனால என்ன?
நெருப்பை கூட செங்கல் சுட்டு பார்க்கணும். நெருப்பு தாங்கும். சுட்ட செங்கற்கள் தான் சார்.
ஆமாம், சுட்ட செங்கற்கள் தான்.
நெருப்பை தாங்கும் சார். நீரினால் மட்டும்தான் சார் கரையாது.
ஏன் நெருப்பை எப்படி தாங்கும்?
அந்த ஏற்கனவே சூடு பண்ணி தான் சார்.
நெருப்பை தாங்கினா இப்போ சூடு பண்ணால் சரி, சூடு என்ன ஆகும்? சூடை அப்சர்வ் பண்ணிக்காதா அது, புரியுதா இல்லையா? இப்போ செங்கற்கள் இருக்குல்ல, சூடு பண்ணுறோம், சூடாயிட்டா அது போய் படுக்க முடியுமா நம்ம? அப்படி யோசிங்க. இந்த மாதிரி நெருப்பு வந்து இப்படி பக்க இடையில பற்றி எரியுது, அப்போ வந்து செங்கற்கள் தாங்க, அப்படி யோசிக்காதீங்க. என்ன சொல்கிறேன்னு புரியுதா? சரி, ரைட். அடுத்த கேள்வி பாருங்க. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய எப்போ தொடங்கினாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1920 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
20 சார்.
இந்தியாவில் முதுபெரும் நகரம் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு.
1921.
அப்போ இந்தியாவின் முதுபெரும் நகரம்னா எது?
ஹரப்பா
1921. ஸோ 1920 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆரம்பிக்கிறாங்க. 21 என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ 1924 ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்களை கண்டறிந்தது யார்? John Marshall. Very good, எல்லாருமே ஆன்சர் பண்ணுறீங்களே. ஆ, ஸோ இது பாருங்கள், நல்ல ஒரு பொறுத்துக்குது. இதில் நமக்கு தெரிஞ்சதை வச்சு அடித்தோம்னா ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ நமக்கு நம்ம ஊரை எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், திருவாரூர் அப்படிங்கிறது சோழ நாடு, கரெக்டா? திருவாரூருங்கிறது என்னது?
பாண்டிய நாடு மதுரை,
பாண்டிய நாடு அப்படிங்கிறது
மதுரை ராமநாதபுரம்,
இதெல்லாம் என்னது? பாண்டிய நாடு. இப்போ சிக்கு 3, பிக்கு 2. ஸோ கரூர், கரூர்
சேரநாடு கோவை நீலகிரி கரூர்.
அப்படியே கர்நாடகா
ஓகேவா? சேரநாடு. காஞ்சிபுரம், திருவண்ணாமலையெல்லாம் பார்த்தோம்னா தொண்டை நாடு. அப்போ 1 2
1 2 3 4
கரெக்டு சார். வரிசையா 1 2 3 4.
ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். பழங்கற்காலத்தை சேர்ந்த ரொம்ப முக்கியமான கொஸ்டின் குறித்து வச்சுங்க. இது எக்ஸாம்பிள் கேட்டாங்க, திரும்ப கேட்க வாய்ப்பு இருக்குது. பழங்கற்காலத்தை சேர்ந்த கருவிகள் முதன் முதல் சென்னை அருகே உள்ள பல்லாவரம். இது கேட்பாங்க, எந்த இடம்னு ஃபஸ்ட்டு கேட்பாங்க. பல்லாவரம் அப்போ இருக்குல்ல, அந்த இடத்துல இது ஒரு கேள்வி. சென்னைக்கு அருகே எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க ஒரு கேள்வியா? யார் கண்டுபிடிச்சா? ராபர்ட் ப்ரூஸ் பூட்டு. எப்போ கண்டுபிடிச்சாங்க?
63.
1863. 3 கேள்வி இருக்குது. இந்த 3 கேள்வியில் எது வேணாலும் மாற்றி மாற்றி கேட்கலாம். அடுத்து பாருங்க, மொகஞ்சதாரோவில் இருந்த மிக பெரும் பொது கட்டடங்கள் அரங்கின் அமைந்துள்ள சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்க. இது மாதிரி இந்த நான் அதாவது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, எஸ்ஏ எக்ஸாமோ pc எக்ஸாமோ இயர் பேஸ் பண்ணி ஒரே ஒரு கேள்வி தான். எத்தனை கேள்வி? இயர் பேஸ் பண்ணி ஒரே கேள்வி. நம்பர் தினங்கள் பேஸ் பண்ணி ஒரு கேள்வி. அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிக்கணும் அவசியம் இல்லை. அதேமாதிரி சயின்ஸ் கேள்வி, சோசியல் கேள்வியெல்லாம் நம்பர் வர மாதிரி என்ன பண்ண மாட்டாங்க, மேக்ஸிமம் கேள்விகள் குறைவாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் கேள்வி கேட்கறது வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு குறைவு. நீங்கள் வேணால் இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின்லாம் எடுத்து பாருங்களேன், ஃபுல்லாக வார்த்தையான கேள்வியாக தான் இருக்கும். சரி, இருந்தாலும் படித்து வச்சுங்க. இதில் பார்த்தோம்னா எத்தனை தூண்கள்? 20 தூண்கள், 4 வரிசை.
4 வரிசை.
இது ரொம்ப முக்கியமான தலையாங்காலம் அப்படிங்கிற ஊரில் சேரர், சோழர், 5 வேளிர் குல தலைவர்கள் ஆகியோருடைய கூட்டுப்படையை ஒருத்தர் வந்து இந்த இடத்துல போர் நடந்திருக்கு. அப்போ யாரெல்லாம் வந்திருக்கா? சேரர், சோழர், 5 வேளிர் நிலத்தில் உள்ள தலைவர்கள் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்திருக்காங்க. பாண்டியன், நெடுஞ்செழியன். அவங்க எல்லாரையும் நெடுஞ்செழியன் என்ன பண்ணியிருக்காப்புல? தோற்கடிச்சிருக்காப்புல. புகழ்பெற்ற வேளிர்கள் கடையேழு வெள்ளல்கள் யார் அப்படின்னு கொடுத்து அதில் தொடர்பு இல்லாதவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வை அப்படிங்கிறது யார்? புலவர் அவங்க, அப்படிதானே?
சி மட்டும்.
சி மட்டும். ஓகேவா? அடுத்து பாருங்க, பொருந்தாத கூற்று. குறுநில மன்னர்களில் பட்டம் சூட்டப்படும் விழா அப்படிங்கிறது கரெக்டாக தான். என்னது? அரசு கட்டளை ஏறுதல்.
ஏறுதல் ariyanai.
குறுநில மன்னர்களின் முக்கிய வருவாய் ஆதாரம் கரெக்டாக அது. எண் பேராயம் அப்படிங்கிறது 8 உறுப்பினர்களை கொண்ட குழு. குறுநில மன்னர்களின் ஒட்டுமொத்த ஆட்சி பகுதி மண்டலம். ஸோ இந்த விவசாயம் தான் தப்பு. ஸோ முக்கிய வருவாய் என்னது?
வேளாண்.
அடுத்து பாருங்க, பொருந்தாத இணை. ஆயுதங்கள் வைக்கப்படுந்த இடம் படைக்கொட்டில், கரெக்டு. பேரூர் அப்படிங்கிறது பெரிய கிராமம். சிற்றூர் அப்படிங்கிறது கரெக்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் ஒரு கொஸ்டின் இருக்கும் இது சம்மந்தமாக. அந்த கொஸ்டின் என்ன பண்ணுங்க, அந்த வரிசைப்படுத்தி போட்டிருப்பாங்க, படிச்சு ஊர் கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. அடுத்து மென்புலம் அப்படிங்கிறது என்னது?
என்று அழைக்கப்பட்ட திணை என்ன கிடையாது? குறிஞ்சி திணை கிடையாது. கரெக்டா? மருதம். Very good. சமஸ்கிருதம் மற்றும் பிராகிருதம் ஆகிய மொழிகளின் அறிமுகத்தால் வட்டெழுத்து என்னும் புதிய எழுத்து முறை உருவான காலம் யாருடைய காலத்தில் வட்டெழுத்து வந்துச்சு? ஸோ களப்பிரர் காலம். ஸோ இந்த மூணு பேரில் யாருடைய காலம் பொற்காலம் அப்படிம்பாங்க? சோழருடைய காலம் பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. களப்பிரர் காலம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, மகிஷாசுர மர்த்தினி மண்டபம் யாருடைய பாணியில் கட்டப்பட்டது?
மகேந்திரவர்மன்.
சும்மா அடிச்சு விடக்கூடாது. மாமல்லன் பாணி. ஓகேவா? மகிஷாசுர மர்த்தினி மண்டபம் கரெக்டா?
அந்த கான்செப்ட்
சார் அடுத்தது பாருங்க, சேரர்களின் சின்னம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னது? வில்லும் அம்பும். ஓகேவா? சீரும் புலி பார்த்தாச்சு. சோழர்கள் மீனும் அப்படிங்கிறது பாண்டியரோடது. தன்னை எதிர்த்த சேரர் பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த 11 வேலி தலைவர்கள் கூட்டுப்படி தஞ்சாவூர் பகுதியில் வெண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெண்ணி கோயில் வெண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே ஒரு போர் நடந்திருக்கு. அந்த போரில் தோற்கடித்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கரிகாலன். தலையாங்கானத்து போரில் வென்றது யார் அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகேவா? வெண்ணி போரில் வென்றது கரிகாலன். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கூற்றில் தவறானது. பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டு பாண்டிய மன்னன். இதுவே ஒரு கேள்வி, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, குறித்து வச்சுங்க. யார் கேட்பாங்க? வேத வேள்விகளை நடத்திய பாண்டிய மன்னன் யார் அப்படின்னு கேட்பாங்க. யார்? முதுகுடி பெருவழுதி. பாண்டியர்கள் இன்றைய வட தமிழகத்தை ஆட்சி செய்தனர்.
தென் தமிழகம்.
தென் தமிழகம். சோழர்களின் துறைமுகமான புகார் இந்திய பெருங்கடலின் பல பகுதியிலிருந்து வணிகர்களை அதன்பால் ஈர்த்தது. கரெக்டு தான். சங்க காலத்தில் சோழ அரசர்கள் வேங்கடமலை வரை விரிந்திருந்தது அப்படிங்கிறது என்னது? கரெக்டு. ஓகேவா? ஸோ தவறானது பார்த்தோம்னா ஆப்ஷன் பி. இது ரொம்ப முக்கியமானது. கலிங்க நாட்டு அரசன் காலனுடைய கல்வெட்டு அதிலே கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த கல்வெட்டு மூலியம் யாரோடைய இதெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிறோம், செப்பு பட்டவனா என்ன அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகே தானே? ஸோ இந்த 25 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்வி தெரிஞ்சிச்சு தெரியல அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிங்க. எல்லா கேள்வியும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு சிக்ஸ்த்தில் உள்ள கொஷின். சிக்ஸ்த்தில் உள்ள கொஷினே நமக்கு தெரியல அப்படின்னா அடுத்து செவன்த்து எயித்துலாம் கொஞ்சம் கஷ்டம். அப்போ தெரியலன்னா நம்ம என்ன பண்ணணும்? திரும்ப திரும்ப படிக்கணும். திரும்ப திரும்ப படிங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.